Welcome, இது நம்ம MASS DEVELOPMENT MEDIA channel. இன்றைக்கி ரொம்பவே ஒரு முக்கியமான பதிவு தான். நம்மள நிறைய பேர்த்துக்கு Telegram message send ஆகாமல் இருக்கும். அது ஏன், அதுக்கான சொல்யூஷன் என்ன அப்படின்னு தான் இன்றைக்கி வீடியோவில் பார்க்க போகிறோம். இன்றைக்கி வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் உங்களுக்கு தேவையான தகவல் கிடைக்கும். பத்தாவதுக்கு அந்த சொல்யூஷன், அந்த ப்ராப்ளத்துக்குள்ளே சொல்யூஷனும் கிடைக்கும். ஓகேங்களா? ஃபஸ்ட்டு நம்ம டெலகிராமில் message send ஆகலைன்னா settings எதுவுமே நோண்டக்கூடாது. ஃபஸ்ட்டு நம்மளுடைய நெட்வொர்க் கவரேஜ் ஃபுல்லாக கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிக்கணும். அதுக்கப்புறம் தான் நீங்கள் மற்ற வேலைகளை பார்க்க ஆரம்பிக்கணும். செட்டிங்ஸை போய் தொடவே ஆரம்பிக்கணும். சரி, ரைட். இந்த மாதிரி இஷ்யூ உள்ளவங்களுக்கு என்ன சொல்யூஷன்றதை நம்ம வீடியோவில் இன்றைக்கி பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நம்மளுடைய டெலகிராமை டச் பண்ணிக்கிங்க. அதில் மேலே டாப் எண்டில் வந்து உங்களுடைய ப்ரோஃபைல் ஃபோட்டோஸ் ஏதாவது வச்சுருப்பீங்க, அதை டச் பண்ணிக்கிங்க. அப்படியே கொஞ்சம் ஸ்க்ரோல் பண்ணுங்கள், மேலே ஏற்றுங்க. அதில் டேட்டா அண்ட் ஸ்டோரேஜ்னு இருக்கும், அதை கிளிக் பண்ணிக்கிங்க. கிளிக் பண்ணிட்டு மேலே வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு ஷோ ஆகும் ஸ்டோரேஜ் அப்படின்ட்டு. செகண்ட் ஆப்ஷனை கிளிக் பண்ணிடாதீங்க. அந்த டேட்டா ஸ்டோரேஜ்க்கு மேலே இருக்கும் ஸ்டோரேஜ் யூசேஜ்ன்னு இருக்கும். அதில் கிளியர் கோச்சுன்னு இருக்கும், அதை கொடுத்துக்குங்க. கிளியர் ஆயிரும். இப்படி ஸ்டோரேஜ் கிளியர்னு இந்த மாதிரி டிக் காமிக்கும். டிக்கான பின்னாடி பழையபடி வெளியே வந்துக்குங்க. வெளியே வந்துட்டு என்ன பண்ணுறீங்கன்னா பழையபடி கொஞ்சம் ஸ்டெப் பண்ண ஸ்டெப்பாக வெளியே வந்துட்டு இப்போ நீங்கள் உங்களுக்குன்னு அந்த லோகோன்னு வச்சுருப்பீங்க. லோகோன்றதை விட ஒரு ப்ரோஃபைல் ஃபோட்டோ வச்சுருப்பீங்க, அதை மறுபடியும் கிளிக் பண்ணுங்கள். இல்லை அந்த லெஃப்ட் சைடில் உள்ள 3 டாட்டை கிளிக் பண்ணுங்கள். அந்த நேமுக்கு பக்கத்தில் அந்த ஒரு 3 டாட் இருக்கும், அதை கிளிக் பண்ணிட்டு அப்படியே இந்த மாதிரி தான் ஷோ ஆகும். அதை கொஞ்சம் அப்படியே மேலே ஏற்றுனீங்கன்னா ஆஸ்க் ஏ கொஸ்டின் இருக்கும். மேலே ஏற்றிட்டே வாங்க, இந்த மாதிரி ஆஸ்க் ஏ கொஸ்டின், அதில் ஆஸ்க் ஏ வாலண்டியர் அப்படின்னு இருக்கும் இல்லைங்களா, அதை கிளிக் பண்ணிக்கங்க. கிளிக் பண்ணோன்னா Telegram group அப்படின்னு சொல்லக்கூடிய அவங்களுடைய ஆப்பில் போகும். அது போனோன்னா இந்த மாதிரி தான் ஷோ ஆகும். Choose an option with a buttons below. அதில் மூணாவது ஆப்ஷன் அப்படின்னா I want to report a problem, என்னுடைய ப்ராப்ளத்தை நான் complaint பண்ண வந்திருக்கேன் அப்படின்ட்டு. என்ன ப்ராப்ளம் அப்படின்னு கேட்பாங்க. I has a problem with my account. Second option இருக்குது பார்த்தீங்களா, I have a problem with my account, அதை கிளிக் பண்ணிக்கிங்க. செலக்ட் அண்ட் இஷ்யூ, என்ன issue? I cannot send message, first option, அதாவது எனக்கு மெசேஜ் போகலை. கிளிக் பண்ணியாச்சு, அவ்வளோதான். அதுக்கு கீழே எஸ் ரிடைரக்ட் மீ இருந்தால் கிளிக் பண்ணிங்க, அவ்வளோதான். ஓகேங்களா? Thank you. இவ்வளோதாங்க, ரொம்ப சிம்பிளான மெத்தட். Telegramல message send ஆகாதவங்க இந்த மாதிரி பண்ணி பாருங்கள், ஈஸியாக இருக்கும், அழகாக சென்ட் ஆகும். ஜஸ்ட் ஒரு 1 ஹவரில் உங்களுடைய ரிப்போர்ட் எல்லாமே கிளியர் பண்ணி கொடுத்துருவாங்க. இவ்வளோதான். மீண்டும் நாளை ஒரு நல்ல பதிவோடு உங்களை சந்திக்கிறேன். மிக்க நன்றி. Thank you.